தொட்டுப்பார்.
தை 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 தை
super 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 super.
ஆச்சா ஆ ஆ
மாடு வெற்றி பெற்றது.
கெட்ட போது
மாடு வெற்றி பெற்ற சிறப்பு அந்த மாடு அதிமுக மாணவர் மாணவ மாணவர் அணி செயலாளர் தமிழரசன் மாடு மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் அருமையான மாடு, அருமையான வீரர், மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். ஆறாம் நம்பர் வர்ற மாட்டிற்கு அந்த கே கே செல்லப்பாண்டியன் அவர்கள் சிறப்பு ரொக்க பரிசு. தொட்டுப்பார்.
வர்ற மாட்டுக்கு
அருமையான மாடு தம்பி, ஒரு ஆள் பிடிச்ச ஒரு ஆள் விட்டு தம்பி. சூப்பர் அருமையான மாடு, அருமையான வீரர், மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
திமுக மாவட்ட
வர்ற மாடு தஞ்சாவூர் மாவட்டம் புதுக்குடி டி கே குமார் மாடுப்பா. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
போற மாட்டுக்கு திமுக வடக்கு ஒன்றிய கழக வடக்கு மாவட்ட செயலாளர் கே கே செல்லப்பாண்டியன்
ஒரு ஊரே பிடிக்கிறீங்க, யாருக்குமே பரிசு. மாடு வெற்றி பெற்றது. பிடிக்காதீங்க. சூப்பர் அருமையான மாடு, அருமையான வீரர், மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். எம் மணி நினைப்பார். சூப்பர் அருமையான மாடு, அருமையான வீரர், மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
புதுகை மாமன்ற உறுப்பினர் அன்புமணி முத்தவர்கள் குக்கரியா.
செல்வம் மாடு குட்டி சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது.
அது குட்டியில இனிமே கெட்டி. வர மாட்டுக்கு புதுகை மாமன்ற உறுப்பினர் அன்புமணி முத்தவர்கள் ஒரு குக்கரியா.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பர் தம்பி, ஒரு ஆள் பிடிச்ச ஒரு ஆள் தொந்தரவு பண்ணாத. ஒரு ஆள் நல்லா பிடிச்சிருக்காது தம்பி, மத்தவங்க தொந்தரவு பண்ணாத. சூப்பர் அருமையான மாடு, அருமையான வீரர், நல்ல முயற்சி, மாடுபிடி. வர்ற மாடு கொஞ்சம் தள்ளாதீங்கண்ணே.
பரிசு இல்லப்பா. வர்ற மாடு பரிசு. செவன் ஷாட் சிக்ஸ் ஷாட்ல பேக் சைடு சோழனை முடிஞ்சா புடிச்சு பாரு. வரு அண்ணா இழுத்துட்டு வானே. இங்க சோழன் சொல்லி அரை மணி நேரம் ஆச்சு. பரிசு கிடையாதுப்பா. சரி சரி சரி. அண்ணா பேரு சொல்லக்கூடாதுன்னு சொல்றாங்க, பரிசு கிடையாது. விழா கமிட்டியோட உத்தரவு, கோச்சுக்காதீங்க. ஏய் தம்பி, ஏய் அறுபத்தி மாடியா. ஏய் இருடா இருடா தம்பி. எம்மா சாமி வந்துருச்சாடா மாட்டுக்கு. என்ன மாடியா அந்த மாடு? வெளியே அப்படியே கொண்டு போயிருப்பா. கூட்டு போயிரு தம்பி. ஏய் கையில நூறு மொட்டை உனக்கு தான் விழுந்து போயிருப்பா பஞ்சரு. தம்பி கூட்டு போயிரு தம்பி. தம்பி மாட்டுக்கார மட்டும் நீ தான் சுத்துற, வேற யாரும் சுத்தல. கூட்டு போடு தம்பி. ஏய் நூறு கையை கீழே போடு.
அந்த பேருக்கு சாப்பிடுற தம்பி,
அந்த
கூட்டிட்டு போடுறா, கையை இழுப்பா.
வர்ற மாடு
கீரனூர் நீர்ப்பாசன தலைவர் ரமேஷ் மாடு, குளத்தூர் ரமேஷ் அவர்கள் வந்த மாடு. ஒரு குக்கர்.
ஏய் இருங்க இருங்க, அண்ணா இருங்க, அவசரம் அண்ணா. என்ன இருங்க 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 என்ன மாறி வந்துட்டேன் மாறி வந்துட்டேன்.
மாரிமுத்து அவுக்க வேணாம். போ, டாடா ஏசி கொஞ்சம் உள்ள வாங்கப்பா. டாடா
டாடா டாடா வாங்கப்பா, டாடா
டாடா ஏசி கொண்டு வாங்க.
டாடா ஏசி வாங்க, டாடா ஏசி.
ஏய் பின்னாடி போ.
நெப்பையப்பட்டி என்பிடி குரூப்ஸ் ரியோன் மாடு கேடி முடிஞ்ச கேடு. ஒரு ஆள் படி, ஒரு ஆள் படி விட்டுறாத. தரமான வீடு, தரமான காலை நல்லா முடி தம்பி. ஒரு படி எக்ஸ்ட்ரா ஒரு அழகுடா, அற்புதம்டா. ஏய் கையில விடு. ஒரு படி மட்டும் எக்ஸ்ட்ரா, அவ்வளவுதான். வீரர் வீரர் வெற்றி பெற்றார். மாடு கும்பப்பட்டி கொத்தனார் எம்பி எம்ஆர் கருப்பையாபுரத்துக்கு வந்த மாடு, இளையூர் அழகு மாடு. மாத்தூர் ராமசாமிக்கு வந்த மாடு, தஞ்சாவூர் மாவட்டம் கிருஷ்ணாபுரம் அசுரன் குரூப் சபரி மாடுப்பா. மாட்டின் பேர் ஆண்ட்ரோஸ். ஒரு குக்கர் ஆண்ட்ரோஸ். ஆளுங்க தம்பி கொம்ப பிடிக்கிறார். ஒரு ஆள் படி, ஒரு ஆள் படி. முக்கால் படி வெள்ள நல்ல பாம்பு. அருமையான மாடு. மாடு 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 வந்த மாடு. புதுக்கோட்டை புகழ் காமராஜபுரம் புல்லுக்கட்டி செந்தில் மாடியா. முடிஞ்சா புடிச்சு பாரு. தென்னங்குடி அருண் பிரதர்ஸ் மாடு. முடிஞ்சா புடிச்சு பாரு. புல்லுக்கட்டி செந்தில் மாடு. ஒரு ஆள் புடி. ஒரு டைனிங் டேபிள்யா வர்ற மாட்டுக்கு ஒரு ஆள் கட்டையெல்லாம் போடுங்கயா. முடிஞ்சா புடிச்சுக்க. தைரியமா ஒரு ஆள் தான் புடிச்சுக்க. பயிர் விளைஞ்சா நெல்லு, நீ வா கட்டைக்கு வந்து நில்லு. ஃபர்ஸ்ட் கட்டைக்கு வந்து நில்லு. ஏய் தம்பி கொம்பு பிடிச்சு கட்டாத.
குறுக்க கடையை காட்டுவா. குறுக்க கடையை போ, குறுக்க கடையை நீடுவா.
மாட்டுக்காரர் வெளில போ. ரிட்டர்ன் மாட பிடிக்க கூடாது. ஏய் பரிசு இல்ல தம்பி, பரிசு இல்ல, பரிசு இல்ல தம்பி. ஏய் டீ-ஷர்ட் தம்பி,
கோச் ரிட்டர்ன் மாட புடிச்சுன்னு வச்சுக்க. ஏய் அவன் புடா, அவனை புடிச்சு வெளியே ஏத்துடா அவனை.
புடா.
நொறுக்கி அடிடா. அழகா, அற்புத புல்லுகள் சென்று பாருங்கடா. பஞ்சரா, அருமையான மாடியா. மாடு வெற்றி பெற்றதுங்க. கேக்குறீங்க. நாஞ்சில் புல்லட் சுந்தர் மாடு. தமிழ் ஐயா அவர்களுக்கு பொன்னாடை அவர் குக்கர் கொடுக்கணும். மாடுப்பா. மருது இப்ப வரப்போகுது. ஏய் ரிட்டர்ன் மாட முடியாது, திருப்பி விட்டு புடி, திரும்ப விட்டு புடி, மருதை திரும்ப விட்டு புடி. புடியா, அழகா, அற்புதம்டா.
வீரர் சூப்பர், காலை சூப்பர்.
அழகா தம்பி.
தம்பி ஒரு கூட எக்ஸ்ட்ரா தம்பி. இந்த கொஞ்சம்
தான் நல்ல மாடு, சூப்பர் மாடுங்க. வீரர் வீரர் வெற்றி பெற்றாருங்க. அவர் ஒரு பரிசு கொடுத்துரு, ஒரு குக்கர் ஒன்று கொடுத்துரு.
தேவன்பட்டி உருமநாதர் கோவில் மாடு வடமாடம் கணக்கப்பிள்ளைக்கு வந்த மாடு. முடிஞ்சா அதை புடிச்சு பாரு. ஒரு ஆள் ஒரு டைனிங் டேபிள் அனாமத்தா போகுது. அருமையான மாடு, சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. அடுத்து வந்த மாடு ஆலம்பட்டி ஜி முருகானந்தம் அம்பலத்து மாடு. வா காடவராயர் மாடை புடி பாப்போம். குக்கர் வர்ற மாட்டுக்கு முத்தல் வழங்க ஒரு குக்கரியா.
வெட்டையை போடுங்கப்பா.
தொட்டு பார் நெருங்கி இந்த பேர்ல அடுத்த மாடம் இருக்கும். ஒரு ஆள் ஒரு ஆள் அதெல்லாம் எல்லாருக்கும் டிமிக்கி கொடுத்துட்டு போமா. மரம் இலக்க துணைத் தலைவர் மாரிமுத்துக்கு வந்த மாடியா. புத்தாவூர் சோமசுந்தரம் மாடு. ஒரு ஆள் தைரியமா புடிச்சு பாரியா. ஒரே ஒரு ஆள். அருமையான மாடியா, சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. தம்பி என்ன பாது?
பழனி குருக்கள் மாடு ரெவடி ஐயர்ப்பா. அப்பா ஐயரு சாந்தமா இருந்தே பார்த்திருப்பீங்க. ஐயர் ரெவடி ஐயர் பார்த்திருக்கீங்களா? ரெவடி ஐயர் தொட்டுப்பார்.
Super super super.
மாடு வெற்றி பெற்றது.
நான் ஐயரே ரெவடி ஐயர் ஆட்டம்.
இந்த மேட்சோட கடைசி மாடு.
இந்த பகுடம் தென்பட்டி செல்வகுமார் மாடுப்பா. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
இந்த மாடு வேணாம். இந்த மேட்ச் அப்படியே வெளில போயிருங்க.
பெற்ற கோவில்பட்டி ஏவிஎம் அண்ணன் பாபு மாடு தொட்டுப்பார். வர்ற மாட்டிற்கு மாண்புமிகு அமைச்சர் விஜயபாஸ்கரன் சார்பாக மாணவரணி அதிமுக மாணவரணி அண்ணன் தமிழரசன் வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசு.
சட்டமன்ற உறுப்பினர் வை முத்துராஜா வழங்கும் டைனிங் டேபிள் பா.
அண்ணன் பாரதிய ஜனதா கட்சி அண்ணன் கார்த்திகன் வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசு. அண்ணன் கவர் கொடுத்துருங்க. தொட்டுப்பார். புதுக்கோட்டை மாவட்டம் கோவில்பட்டி ஏவிஎம் அண்ணன் பாபு மாடு தொட்டுப்பார். தம்பி ஓரம் போயிருங்க. மாட்டுக்காரர்கள் தள்ளி வைக்கிறேன்.
தம்பி உன்னை பத்தி எல்லாம் கொடுப்பா தம்பி, உன்னை சொல்லிக்கிட்டு
தொட்டுப்பார். தம்பி தள்ளி போ, தள்ளி போ,
தள்ளி போயா.
புதுக்கோட்டை மாவட்டத்தில் புகழ்பெற்ற கோவில்பட்டி ஏவிஎம் அண்ணன் பாபு மாடு.
முடிஞ்சா புடிச்சு பாரியா. ஏவிஎம் பாபு மாடு.
வர்ற மாட்டிற்கு பாரதிய ஜனதா கட்சியினர் கார்த்திக் வழங்க சிறப்பு ரொக்க பரிசு. மாண்புமிகு அமைச்சர் விஜயபாஸ்கர் சார்பாக அதிமுக மாவட்ட மாணவரணி தமிழரசன் வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசு. தொட்டுப்பார்.
தை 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 தை
சூப்பர் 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 அச்சா சூப்பர் ஆ சூப்பர் சூப்பர் சூப்பர். ஆ ஆ மாடு வெற்றி பெற்றது.
மாடு
வெற்றி பெற்ற சிறப்பு பரிசு வாங்கிக்கோங்க.